நவராத்திரி 9 நாட்களும் நாம் எந்தெந்த நிறத்தில் ஆடை அணிந்தால் சிறப்பாக இருக்கும் பார்க்கலாம். முதல் நாள் வெண்மை, அது மன அமைதியையும் ஆன்மீக சிந்தனைகளையும் நமக்கு அளிக்கும். இரண்டாவது நாள் சிகப்பு, அது தைரியத்தையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தும். மூன்றாவது நாள் நீல நிறம், அது பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். நான்காவது நாள் மஞ்சள், அது சோம்பலை குறைத்து நம்பிக்கையை ஏற்படுத்தும். அஞ்சாவது நாள் பச்சை நிற ஆடையை அணியுங்கள், அது மன நிம்மதியும் உடல் நலத்தையும் ஏற்படுத்தும். ஆறாவது நாள் சாம்பல் நிற ஆடையை அணியுங்கள், அது தன்னம்பிக்கையை மேம்படுத்தும். ஏழாவது நாள் ஆரஞ்சு நிற உடையை அணியுங்கள், அது மன உற்சாகத்தையும் ஈர்ப்புத்தன்மையையும் ஏற்படுத்தும். எட்டாவது நாள் மயில் கழுத்து பச்சை நிற ஆடையை அணியுங்கள், அது மன நிம்மதியையும் உடல் நலத்தையும் நமக்கு அளிக்கும். ஒன்பதாவது நாள் பிங்க் நிற உடையை அணியுங்கள், அது நம் உறவுகளிடம் நம் பாசத்தை வளர்க்கும், நம் உறவுகளை வலுவடைய செய்யும். இப்படி ஆடை அணிந்து நீங்கள் வெளியே செல்லலாம், பூஜைகளிலும் கலந்து கொள்ளலாம்.